இன்று சஜித் பிரேமதாஸ் அவர்கள் அவருடைய தேர்தலுக்கு தேவையான பணத்தை அவர் இன்று டிபாசிட் பண்ணினார். நான் நினைக்கிறேன் இன்று அவர் ஜனாதிபதி சஜித் பிரேமதாச தேர்தலுக்கு முகம் கொடுக்கிறதுக்கு அந்த தேவையான சட்டத்தில் தேவையான விஷயங்களை செய்தார். அதே போல் நாங்கள் நேற்று கண்டோம், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அவருக்கு 92 உறுப்பினர்களுடைய ஆதரவு இருக்கிறது என்று பேப்பரில் வந்திருக்கிறது. ஜனாதிபதி அவர்களுக்கு அன்று ஜனாதிபதி பாராளுமன்றத்தில் ஜனாதிபதியாக தெரிவு ஆகுறதுக்கு அவருக்கு 134 பேர் உறுப்பினர்களுடைய வாக்குகள் கிடைச்சிருந்தது. எனவே பாராளுமன்றத்தில் கூடுதலாக ஜனாதிபதிக்கு ஆதரவாக தான் உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. இப்போ 134 92க்கு இறங்கி இருக்கிறது. நீ அதனால் அது புது விஷயமும் அல்ல. இவர்கள் பாராளுமன்றத்தில் ஜனாதிபதிக்கு ஆதரவாக இருந்ததுக்கு உறுப்பினர்கள் மக்கள் மத்தியிலே அந்த ஆதரவு இருக்கிறதுன்றா தான் முக்கியமாக நாங்கள் பார்க்க வேணும். நாங்கள் மக்கள் மத்தியிலே நாங்கள் பார்த்தோம்னா ஜனாதிபதி அவர்களுக்கோ இந்த அரசாங்கத்துக்கோ மக்கள் மத்தியிலே ஆதரவே இல்லை. அந்த ஆதரவு வர வர குறைந்து கொண்டு போகக்கூடிய நிலைமை தான் காணப்படுகிறது. எனவே இப்போது மொட்டு கட்சி இரண்டு பிரிவிரிஞ்சு மொட்டு கட்சியில் ஒரு உறுப்பினராக ரணில் விக்ரமசிங்க வாராரு. மற்ற உறுப்பினர் யாருன்னு எங்களுக்கு இன்னும் 2 நாளில் பார்க்கலும் அடுத்த மொட்டு கட்சியில உறுப்பினர்கள் யாருன்னு. எனவே இப்போ ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரவு வழங்குறதுக்கு தீர்மானம் பண்ணியிருக்கிற இந்த மொட்டு கட்சி உறுப்பினர்கள் தான் நாட்டிலே இந்த நிலைமையை உருவாக்கினது. நாட்டிலே பொருளாதாரத்தை இல்லாமாக்கி மக்களுடைய வாழ்க்கையை அன்றன்று வாழ்க்கை முறை இந்த நாட்டிலே பல பிரச்சனைகள் உருவாகுறதுக்கு காரணம் அவர்கள் தான். நீ அவர்கள் தான் இன்று ரணில் விக்ரமசிங்க அவர்களோடு இணைந்து கொண்டிருக்கிறார்கள். இது புது விஷயம் அல்ல. ஆனால் தேர்தலுக்கு மக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். நாட்டிலே ஒரு ஆட்சி மாற்றத்தை உருவாக்குறதுக்கு தேர்தலை வைக்க வேண்டும் என்று மக்கள் எல்லாரும் காத்து கொண்டிருக்கிறார்கள்.